வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிக முக்கியமானது ஒவ்வொருத்தருக்கும் ராசி என்பது மிக முக்கியம் இந்த ராசி என்பது அதிர்ஷ்ட கிரகமா இருந்தால் எப்படி எல்லாத்துக்குமே அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு முக்கியம் அதிர்ஷ்டம் நிதிஷ்டமாக அது ஒரு எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்டா இருக்கணும் அது ஏற்ற நிறக்கம் பிளஸ் மைனஸ் இல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க இருக்கிற இடம் அவங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய ஆட்கள் இதெல்லாம் சேர்ந்தா மாறுபடும் இல்லைன்னா நீங்க பிறந்த இடம் ஒன்னா இருக்கும் நீங்க இருக்கிற இடம் ஒன்னா இருக்கும் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா விளையாட்டு நான் நல்ல சூப்பரான ராசி கண்டிப்பா இன்னொரு இடத்துல லேண்ட்ஸ்கேப் மாறி போனிச்சுனாக்கா அது என்ன ஆகும் பவர் ஒன்னாகாது ஆனா அவங்களுடைய இது அந்த எனர்ஜி வந்து பாத்தீங்கன்னா கம்மியாகும் அப்ப என்னடா நல்லாதான் இருக்கு டிவில நல்லா இருக்குன்னு சொல்றாங்க ஜாதகத்தை போனா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க ஆனா நமக்கு மட்டும் எதுவும் ஒர்க் அவுட் ஆகல காரிய சிதி தடையா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கூட இருக்கக்கூடிய ஆட்கள் இதை நம்ம உட்காந்து சென்ஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது இவங்க அந்த அதே ராசியா அவங்க நல்லா இருக்காங்களா இவங்க கரெக்டா இருப்பாங்களா நம்ம இருக்கிறவங்க நல்லா இருக்கா நம்ம ஊர் நல்லா இருக்காங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது அதனாலதான் எக்ஸ்ட்ரா பூஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க ஒரு எந்திரங்கள் தயாரிப்படுத்துறாங்க எந்திரம் என்பது மந்திரம் தந்திரம் எந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க எந்தி மந்தி தந்தி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மூணுமே எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டானோட ஒரு மிகப்பெரிய ஒரு தாது சத்தை கொண்டதுதான் அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா அஹ் பஞ்சலோக தகடு காப்பர் தகடு இந்த மாதிரி பாத்தீங்கன்னா தங்கம் வெளி இதெல்லாம் நிறைய காரிய தகடு இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க சோ அதுல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அடைப்பு மொழி அடைப்பு எண்கள் இதெல்லாம் போட்டு அவங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி பல மூலிகைகள் கலந்து அவங்களுக்குலாம் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அச்சரம் போட்டு பாக்கெட்ல வச்சுக்கிற மாதிரி இல்ல லாக்கெட் பண்ணி அதாவது லாக்கெட்னா தாயத்து பண்ணியும் அவங்க போட்டு வந்திருக்காங்க சோ அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தாயத்து எல்லாம் போடுறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ஒரு நம்ம அளவுபடி டாக்டர் கிட்ட போனோம் கேப்சூல் ஒன்று கொடுப்பாங்க மாத்திரை எப்படி பாத்தீங்கன்னா உள்ள போட்டு முழுங்குறோம் அதுல எப்படி மருந்து வச்சு உள்ள போட்டு முழுங்குறோமோ அதே மாதிரிதான் தாயத்தும் மருந்து வச்சு நம்ம உடம்போட ஒட்டிட்டு இருக்கோம் இது வெளியே இருக்கும் அது உள்ள போற டேப்லெட் ரெண்டும் ஒன்னும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தாது சத்தை கொண்டதுதான் சோ அப்போ ஒரு மனிதனுக்கு ராசி என்பது ரொம்ப முக்கியம் அது ஆக்டிவேஷன்ல இருக்கணும் எந்த இடத்துல டிஆக்டிவேட் ஆகுது எந்த இடத்துல பிளஸ் ஆகுது எந்த மைனஸ் ஆகுது எந்த இடத்துல ஹோ ஆகுது எந்த இடத்துல ஜீரோ ஆகுதுங்கிறதுலாம் கணக்கிடவே முடியாது ஒரு இடம் வந்து நமக்கு வந்து ஒரு பல்ப் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி வார்ஸ் பல்ப் எரிஞ்சுட்டு இருக்கு அப்படின்னா அந்த சிக்ஸ்டி வார்ஸ் பல்புக்கு செவன்டி வார்ஸ் போனாக்கா அந்த பல்ப் வெடிச்சிடும் அதே சிக்ஸ்டி வார்ஸ் பல்புக்கு ஃபிஃப்டி வார்ஸ் போனா லோ வோல்டேஜ் பயணம் கிடையாது பல்ப் பல்ப் இருக்கும் அதே மாதிரி வோல்டேஜ் கரெக்டா ஈக்குவலா பண்றதுக்கு தான் நம்ம எப்பெல்லாம் லோ ஆகுறோமோ அப்போ அதுக்கான பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறது தான் எந்திரம் எப்பெல்லாம் ரொம்ப கிளை போறோமோ அதை வந்து மிடில் பண்ணி கொடுக்கறது தான் எந்திரம் ஆக அது தந்தி போல இதெல்லாம் தந்திரம்னாக்கா நீங்க ஏமாத்திர வேலை நினைச்சுக்க வேண்டாம் தந்தி என்றால் எலக்ட்ரோஃபீல் சொல்ல முடியாது அந்த காலத்துல தந்தி அனுப்பாங்க டக்கு டக்குன்னு அனுப்பாங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு ஸ்பீடா போகும் தந்தி தந்தியால் திறன் திரித்து அனுப்பப்படுவது தந்திரம் எந்திரம் என்பது கையில எழுதி இருப்பதால் எந்திரம் மந்திக்குள் பூவதாக மந்தினா நான் உடம்பு மந்திக்குள் சாவி திறம் என்றால் சாவி திறந்து போகிறது மந்திரம் அதான் மந்தி எம்பி தந்தி அப்படின்னு சொல்லுவாங்க மந்திரத்தை தந்திரமாக தந்தியாக தந்திரமாக எந்திரத்தில் எழுத வேண்டும் எந்திரம் என்பது எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க ஒரு இயந்திரம் மாதிரி கிடையாது எதுல பதிக்கிறீங்களோ எதுவாகிறாயோ அதுவாக நம்மளுடைய மனசு பதிந்திருக்கும் எதுக்காக டீப்பா அவ்வளவு தெளிவா சொல்றேன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஒரு எந்திரம் போட போறோம் ஒவ்வொரு ராசிக்கும் அதுவும் பவர்ஃபுல்லா அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராசி எல்லாமே ராசி சூப்பர் தான் அது அதிர்ஷ்டகரமாக இருந்தால் எப்படி ஏன்னா அதுதான் இந்த குழந்தைங்க அவ்வளவு பெருமையா இருக்கும் சந்தோஷமா இருக்கும் அதே மாதிரிதான் ஸ்டார் அப்படிங்கிற வார்த்தைக்கு எந்திரத்தை பவர் பண்ணி கொடுக்கணும் அதெல்லாம் நம்ம முன்னோர்கள் அழகா எழுதி வச்சிருக்காங்க அதான் நம்ம பார்க்க போறோம் சோ எந்திரத்தை எப்படி எழுதுவது எந்த நேரத்துல எழுதுவது எப்படிலாம் நம்ம பண்ணணும் எதுல எல்லாம் எழுதலாம் எழுதுற இது கூட பாத்தீங்கன்னா எந்த மெட்டல் எழுதலாம் இந்த கடைசி எழுதுன எழுத்தானிலாம் பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பஞ்சலோகம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வுட்லேயே எழுதியிருக்காங்க மேல பாத்தீங்கன்னாக்கா எழுதக்கூடிய பஞ்ச சாஸ்தர்கள் அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா எந்திரம்லாம் வெறும் பேப்பர்ல கூட ஓலைச்சேரியல எழுதியிருக்காங்க சீனி பின்பக்கமா இதுல வந்து இரும்புல எழுதியிருக்காங்க ஒவ்வொரு இது உண்டு எழுதுறதுக்கு எழுத்தாணிகள் உண்டு சூப்பர் டூப்பர் அப்படின்னு கேட்டீங்கன்னா பஞ்சலோகம் அஞ்சு கிடைக்கலன்னா காப்பர் ஆணி இல்லையா இந்த மாதிரி எழுதாத பேனா எல்லாம் மை எல்லாம் தீர்ந்துருக்கும் பாத்தீங்கன்னா எல்லாம் அழகா எழுதலாம் இந்த மாதிரியும் வந்து எழுது பண்ணலாம் எழுதுறது வந்து பாத்தீங்கன்னா இந்த எந்திரம் வந்து கிளியாம இருக்கணும் நம்ம எந்திரம் போடும் பொழுது வீட்டுல யார் வேணாலும் போடலாம் ஆனா சுத்தபத்தமா நம்ம சாப்பிடற அன்னைக்கு எழுதுற அன்னைக்கு பாத்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடாம செல்வ உணவா சாப்பிட்டு நம்மளுடைய குலதெய்வம் முதல்ல விநாயகரை நம்ம வந்து வேண்டிக்கணும் மூத்த கடவுள் மட்டும் கிடையாது துணை நின்று எந்த ஒரு மந்திரமா சித்தி அறையணுமா எந்திரம் சுத்தி அடைகமா தந்திரம் சுத்தி அடையுமாக்க விநாயகரை கும்பிட்டுட்டு நம்மளோட குரு குரு பகவான் வேண்டிக்கிட்டு நம்ம எந்திரம் எழுதும் போது ஓட்டையோ என்ன பண்ணணும் பத்திரமா எடுத்து வச்சிருக்கோம் ஓட்ட தண்ணியில் விட்டுறணும் இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா எந்திரம் எழுதும் போது ஓட்டை விடக்கூடாது இந்த மாதிரி காப்பாற்றது நம்ம வந்து எல்லா இது பூஜா கடையிலயும் கிடைக்குது இது வந்து ஆறு காரு நம்ம சைஸ் வாங்கிக்கிறது அதனால அதுல இன்னும் சின்னதா கட் பண்ண போறோம் பேக்கெட் சைஸ்ல வச்சுக்கலாம் அதே மாதிரி வீட்டுல வந்து நம்ம வந்து வச்சுக்கணும் நினைச்சீங்கன்னாக்கா உங்க ராசி இருந்திருந்தாக்கா உங்களுடைய இந்த சிக்ஸ் பை சிக்ஸ் எழுதலாம் அதே மாதிரி அதுல த்ரீ இன்டூ த்ரீயா கட் பண்ணி எடுத்துக்கலாம் சோ சிசல்ல கட் பண்ணி எழுத்தாணி கொண்டு இல்ல பேனா எழுதாத பேனாப்ல எழுதிக்கலாம் இதுல வந்து உங்களுக்கு கிளியரா உங்களுக்கு ஒயிட் ஷீட் எழுதி காமிக்கிறேன் நீங்க காப்பர் ஷீட்ல அதை அழகா எழுதிக்கலாம் என்ன பண்ணலாம் அழகா எந்திரம் எழுதுற நாள் அமாவாசை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை கிரகண காலங்கள் பௌர்ணமி இதெல்லாம் அழகா எழுதலாம் சோ இது குரு வியாழக்கிழமை கூட எழுதலாம் குரு வந்து துணையோட இருக்கும் சோ நல்லா குளிச்சுக்கணும் கிழக்கு முகமா உட்காந்துக்கோங்க எந்திரம் எழுதும் பொழுது நமக்கு கண்டிப்பா குருவாகிய விநாயகரை மனசுல வச்சுக்கிட்டு விநாயகர் மந்திரம் எதுவாக இருந்தாலும் சொல்லிக்கோங்க குருவை மனசுல வச்சுக்கலாம் குரு பகவான் நினைச்சுக்கோங்க நான் எந்திரம் எழுதுகிறேன் அது உயிரோடு இருக்க வேண்டும் உயிரோட்டமாக இருக்க வேண்டும் அப்படின்னு மனசுல வச்சுக்கிட்டு சரணாகதியோடு சுத்தபத்தமாக எந்திரத்தை எழுதி நம்ம பாக்கெட்ல வச்சுக்கலாம் அதே மாதிரி செஞ்சு மத்த கொடுக்கலாம் ஆனா செஞ்சு போது சுத்த பத்தங்கிறது ரொம்பவும் முக்கியம் மன சுத்தம் அதான் சுத்த பத்தங்கிறது வந்து மன சுத்தம் இருக்க வேண்டும் எல்லாரும் நல்லா இருக்கணும் என்றவர் என்னத்தோட எழுதி அந்த இன்றம் எழுதினக்காடு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்னைக்கு மத்தவங்க போறதை விட அவங்கவுங்க செஞ்சுக்கிறதுக்கு தான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம் அதனால நல்லா வெள்ளிக்கிழமை எடுத்துக்கோங்க குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க விநாயகரை வேண்டிக்கோங்க குரு பகவானை வேண்டிக்கோங்க இன்றத்தை எப்படி போடுவது அப்படிங்கிறத நான் காணிக்கலாம் காப்பர் சீட் வாங்கிக்கோங்க காப்பர் சீட்ல ரெண்டு விஷயம் காணிச்சிருக்கேன் உங்களுக்கு பிரிச்சா ரெண்டு டைப் இருக்கு இந்த மாதிரி கருப்பா இருக்க கூடாது இந்த மாதிரி கருப்பா இருக்க கூடாது நெலிவு செலுத்த கூடாது இந்த மாதிரி அழகா இருக்கு பாத்தீங்களா அந்த மாதிரி காணிச்சிருக்கேன் இந்த மாதிரி இருக்கணும் இந்த மாதிரி கருப்பு இருக்கக்கூடாது ஓட்டு இருக்க கூடாது அப்படின்னு நீங்க அதை மீது வாங்க வேண்டாம் இந்த மாதிரி பிளைனா இருக்கறதை எடுத்து வச்சுக்கோங்க உங்களுக்கு நான் எப்படி எழுதுறது நான் பேப்பர்ல போடுறேன் நீங்க அதை ஆக்சுவலி நீங்க போடலாம் எந்திரம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராசி எந்திரம் அதனால சொல்றேன் எதுக்காக திருப்பி ரிப்பீட் பண்றேன்னா ராசி என்பது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அல்லது லக்னமா இருக்காது ராசி அதை அதிர்ஷ்டகரமாக மாற்றக்கூடியதான் எந்திரம் ஏன் வந்து அஷ்டகமா மாறுறது இல்லைன்னு கேட்டீங்கன்னா நம்ம போகக்கூடிய இடம் பிளஸ் இருக்கலாம் மனசு மைனஸா இருக்கலாம் போகக்கூடிய ஆட்கள் பிளஸ் இருக்கலாம் மைனஸா இருக்கலாம் இருக்கும் இடம் இடம் பிளஸ் இருக்கலாம் மைனஸா இருக்கலாம் இதை வந்து நம்மளை எப்பொழுதுமே பேலன்ஸ் பண்ணிக்கூடிய விஷயங்களுக்கு தான் இந்த எந்திரம் பாக்கெட்ல இருக்கலாம் இந்த எந்திரத்தை போட்டு பாக்கெட்ல வச்சுக்கோங்க அதே மாதிரி உங்களை எடுத்துக்கொண்ட ஹேண்ட்பேக்ல வச்சுக்கலாம் எப்படி வேணா அவங்க கூடையே இருந்துச்சுனாக்கா அந்த ஹீட் எனர்ஜி இருக்கும் அது எந்திரம் வரைந்து அதுக்கு எப்படி மந்திரம் நம்மளுடைய மந்திரம் ஜபிக்க வேண்டும் அது என்னென்னலாம் பண்ணணுங்கிறதுலாம் இப்ப நான் சொல்றேன் சோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எல்லா ராசிக்கும் இப்ப நம்ம எழுத போறது பன்னெண்டு ராசிக்கும் நம்ம இந்த எந்திரத்தை போட போறோம் இப்ப நம்ம மேஷ ராசிக்கான ஒரு அழகான எந்திரம் போட போறோம் பாத்தீங்கன்னா காப்பர் ஷீட்லதான் அதை போடணும் இப்ப உங்களுக்கு தெளிவா தெரியும் பேப்பர் ஷீட்ல எழுதுறேன் ஓகேங்களா மேஷத்துக்கான மூணடைப்பு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க சரிங்களா முக்காலம் பேரு நம்ம அழகா வந்து எந்திரம் போடும் பொழுது நம்ம எழுத்தாணி இருக்கு பாத்தீங்களா அதை வந்து நீ வந்து நகை செய்யறாங்களே அவங்களுக்கு கொடுத்து நம்ம பஞ்சலோகத்திலும் செஞ்சு வச்சுக்கலாம் இல்ல அதெல்லாம் பண்ண முடியலன்னா காப்பர் ஆணி நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட்வேர்ஸ்ல போட்டீங்கன்னா காப்பர் ஆணி நிறைய சூப்பரா தருவாங்க இல்லையா இது மாதிரி நான் போடுறேன் பாத்தீங்களா இது மாதிரி எழுதாத மீட்கெல்லாம் தீர்ந்து போன அந்த பால் பாயிண்ட் போயினாலே அழகா எழுதணும் எந்திரம் எழுதும் பொழுது ஓட்டையோ கிழிஞ்சிச்சுன்னா அதை எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது அது யூஸ் கிடையாது நீங்க என்ன அதை எடுத்து கால் கால்படாத இடத்துலயோ இல்ல தண்ணி இடத்துலயோ போடலாம் சரிங்களா இப்ப அழகா மேஷத்துக்கான விஷயம் போட போறோம் இதை அழகா காலையில குளிச்சுட்டு ஆறு மணிக்கு ஆறு மணி டு ஏழுக்குள்ள நீங்க குளிச்சிட்டு நம்ம எந்திரத்தை எழுதணும் எழுதிட்டு நம்ம குலதெய்வத்தை எண்ணிட்டு நம்ம விநாயகரை எண்ணிட்டு இந்த எந்திரத்தை வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம போன மேஷத்துக்கு செவ்வாய்க்கிழமை அழகா போட்டா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் குலதெய்வம் இதை வந்து நம்ம இது மாதிரி சின்னதா த்ரீ பை த்ரீ போட்டு கட் பண்ணி பேக்கெட்லயும் லேமினேட் பண்ணி வச்சுக்கலாம் இல்லையா இது வந்து கொஞ்சம் சின்னதா போட்டு நம்ம அப்படியே லாக்கெட் அதாவது இந்த எந்திரம் போடுவாங்க இல்லையா நம்மளுடைய தாயத்தாக்கி கூட போட்டுக்கலாம் கழுத்துல அள்ளி போடலாம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் இப்போ தமிழ் எழுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நியூ முறைக்கு சூப்பரா ஒரு இதுக்கு உண்டு சோ பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இது இதுக்கா அண்டு அப்படி போட்டுக்கணும் இது பாத்தீங்கன்னா கு ஏ ரூ ஒவ்வொன்றுக்கும் அற்புதமான அதாவது அடைப்புன்னு பாத்தீங்கன்னாக்கா நியூரலி நியூராலஜி தான் போனா இது தமிழ் எழுத்து அந்த காலத்துக்கு தமிழ் எழுத்துல நம்ம இதை போடுறோம் சரிங்களா அழகா போட்டு அவரை தூக்கி விட்டுருங்க போதும் சிம்பிள் நீங்க எப்படி போட்டு அப்படியே குழப்பிக்கவே வேண்டாம் இது அப்படியா இருக்குமோ அப்படியா இருக்கணும் நம்ம இதை போட வேண்டிய அவசியம் இல்லை இது பாத்தீங்கன்னா சூப்பர் இந்த மாதிரி போட்டாலே போதுமான விஷயம் அற்புதமா இருக்கும் மேஷத்துக்கு ஒரு எந்திரம் இதை காலையில அழகா நீங்க குளிச்சிட்டு பயபக்தியோடு சரணாகதியோடு இதை எழுதி வச்சுக்கலாம் இதுக்கு பின்னாடி உங்க போட்டோ அவசியம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு போட்டோ எடுத்து இதுக்கு பின்னாடி வந்து உங்களோட போட்டோ கலர் போட்டோ எடுத்து ஒட்டிக்கோங்க ஒட்டிட்டு லேமினேட் பண்ணி பேக்கெட்ல வச்சுக்கலாம் ஹேண்ட் பேக்ல வச்சுக்கலாம் நீங்க போறவங்க எப்படினா வச்சுக்கலாம் இல்லனா இது அழகா சின்னதா செஞ்சு நீங்க வந்து லாக்கெட் ஆக்கி போட்டீங்கன்னா அற்புதம் இதை பண்ணி பாருங்க இந்த ஸ்டார் அதாவது உங்களுக்கு ராசியக்கான ஸ்டார் ஓபன் ஆயிருக்கும் பத்திரமா எங்க போனாலும் உங்களுடைய பிளஸ் மைனஸ் இன்பேலன்ஸ் பேலன்ஸ் எல்லாம் அழகா வந்து உங்களுக்கான விஷயங்கள் எப்பொழுதுமே பாசிட்டிவா இருக்கும் இது மீசத்துக்கான எந்திரம் அற்புதமான எந்திரம் இந்த எந்திரத்துல எழுதி முடிச்ச பிறகு நம்ம என்ன பண்றோம் நாட்டு மந்து கடையிலே அஷ்டகந்தம்னே கிடைக்கும் எட்டு வகையான பொருள் செஞ்சதுதான் அஷ்டகந்தம் நீங்க போய் நாட்டு மந்து கடையில கேட்டீங்கனாலே தருவாங்க ஒருவேளை அது கிடைக்கலன்னா அரகஜான்னு கேட்டீங்கன்னாலே தருவாங்க சோ ரெண்டுமே பாத்தீங்கன்னா இனியான ஒரு சத்து உண்டு அரகஜா வந்து என்ன பண்றீங்கன்னா அன்னைக்குதான் எந்திரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க எழுதிட்டீங்க அப்படின்னு அது மேல நம்ம என்ன பண்றோம் உங்களுடைய ஆள்காட்சி விளையால அப்படி பாத்தீங்கன்னா மை இருக்கும் எடுத்து நல்லா தடவிக்கலாம் அதாவது கருப்பாவே தடணும் அவசியம் கிடையாது நம்ம மேல தடவுனாலே போதுமான விஷயம் தான் எனர்ஜி அதை அப்படியே நீங்கள் ஃப்ரேம் போட்டு வச்சுக்கிட்டாலும் சரி இல்லை லேமினேஷன் போட்டு வச்சுட்டாலும் சரி நீங்கள் சின்னதாக வரைஞ்சி நீங்கள் வந்து தாயத்தாக்கி போட்டுக்கிட்டாலும் சரி இந்த பூணகதியில் உங்களுக்கு அஷ்டகந்தம் பூசி இருக்கணும் இல்லைனா உங்களுக்கு அரகஜா நாட்டு மந்திரில் கிடைக்கும் இல்லை வெறும் புணுகு மட்டும் கிடைக்கும் புனுகையும் சேர்த்து வைக்கலாம் ஆக நீங்கள் வந்து கண்டிப்பாக அஷ்டகந்தம் உங்களுக்கு கிடைக்கும் இல்லைனா அரகஜா நீங்கள் வந்து கேட்கவே தேவை டேம் ஷுவர் கிடைக்கும் ஸோ எடுத்து எந்திரத்துக்கு நடுவில் வச்சு குங்குமம் போட்டு வச்சு வைத்தாலும் சரி இல்லை வெறும் கருப்பு அந்த தடவிட்டு

தந்திரமாக நக்க அந்த என எழுதுறீங்க பார்த்தீங்கன்னா தந்தி போல் அதான் தந்திரம் சோ மந்திரம் தந்திரம் எந்திரம் பொழுது இந்த மூணுமே இறைவனால் நம்முடைய குருமார்களால் நம்ம கொடுக்கப்பட்ட அதிசய ஒரு பொருளாக நம்ம பத்திரமா பேணி காமிக்கணும் இதை எங்கெங்கெல்லாம் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தீட்டுத் தொலக்குகள் உண்டா ஆமா இந்த எந்திரத்துக்கு நீங்க கூடவே இருக்கிறதுனால எங்கேயாவது நீங்க வந்து ஒரு டெத்து போல் இந்த மாதிரியான பெரிய காரியங்களுக்கு போனீங்கன்னாக்கா எடுத்து வீட்டுல வச்சுட்டு போயிடுங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த எந்திரங்கள்லாம் எவ்வளவு நாள் உயிர் பெறும் கேட்டீங்கன்னா ஒரு வருஷம்தான் ஒரு வருஷம் தான் அதுக்கப்புறம் நீங்க திருப்பி ஒரு நாள் செஞ்சு வச்சுக்கணும் சோ அது பழைய எந்திரத்தை என்ன பண்ணுனாக்கா நீங்க ஓடுறதுலயோ கால் படத்துல நீங்க போட்டுனும் வருஷ கணக்கில் வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா வச்சுக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனா வேலடிட்டி கண்டிப்பா இதுக்கு உண்டு ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா மடங்கி இருக்கலாம் கசங்கி இருக்கலாம் நம்ம அப்படியே வச்சுட்டு இருக்க தேவையில்லை சோ அதனால சில பேர் இதை எடுத்து நம்ம பர்ஸுக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா பஸ்ல வச்சு நசுங்கிருக்கும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு விசிட்டிங் கார்டு எப்படி வச்சிருக்கோம் அது மாதிரி பேக்கெட் மெயில் பேக்கெட்ல வச்சுக்கோங்க இல்லைன்னா உங்க பர்ஸ்ல ஒரு ஹேண்ட்பேக்ல வச்சுக்கலாம் நீங்க உங்க வாலெட்ல வச்சுக்கலாம் டேஷ்போர்ட்ல வச்சுக்கலாம் ஆகையும் கூடவே ஒரு ரெண்டு அடி உள்ள வச்சு சூப்பரா வேலை செய்யும் எல்லா ராசி எல்லா ராசியுமே சூப்பர் ஆனா அந்த ராசிக்கு ஒரு பூஸ்டர் தேவைப்படும் ராசி அப்படிங்கறது வந்து இந்த சூப்பரா அதுக்கு எல்லாமே சடனாக செஞ்சீங்கன்னாக்கா இது உங்களுக்கு வெற்றியை மட்டுமே தரும் ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம்